அவரோ வென்றால் ஒரே மனதாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவர் யார்? யோபு இந்த வார்த்தையை சொல்லும் போது யார், எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க தெரியுமா? இந்த நாலு பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க சுத்தி இருந்து. ஆமென். எந்த நாலு பேர்? யோபுவினுடைய நண்பர்கள். அது மட்டும் இல்ல, யோபு கண்ணு தெரியாத இன்னொருத்தன் அங்க இருக்கிறான். யாரு? சாத்தான். அவன் அவன் தந்திரம் உள்ளவன், அவன் தந்திரம் உள்ளவன். அதாவது பிசாசின் தந்திரத்துல ஆதாம் திரும்பிட்டான். பிசாசின் தந்திரத்துல ஆதாம் ஏவாளும் திரும்பிட்டாங்க. ஆனா அவன் தந்திரத்தால யார திருப்ப முடியாது தெரியுமா? ஆமென். ஆண்டவர் வந்து திருப்ப முடியாது. அதாவது ஆதாமை பிசாசானவன் தன் தந்திரத்தினால் ஆண்டவரை விட்டு திருப்பிட்டான். ஆனா ஆண்டவரை பிசாசானவன் தன் தந்திரத்தினால் மனிதனை விட்டு திருப்ப முடியவில்லை. ஆதாமால ஆண்டவரை தேடி போக முடியல, ஆண்டவர் ஆதாம தேடி வரார். இதுதான் ஒரு தேவ பிள்ளைக்கு நம்பிக்கை. ஆமென். என் சத்துருவே, எனக்கு விரோதமா நீ சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழும்புவேன், நான் இருளில் உட்கார்ந்தால். எத்தனை பேருக்கு நான் சொல்ற வார்த்தை புரிகிறது? ஆமென். நான் அவரிடத்தில் சேராதபடிக்கு பிசாசானவன் தந்திரத்தால் என்னை என்ன பண்ணலாம் அப்படின்னா முடக்க பார்க்கலாம். ஆனால் அவர் என்னிடத்தில் சேரணும்னு நினைச்சிட்டாருன்னா, ஆமென், அவரோ வென்றால் ஒரே மனமாயிருக்கிறார், அவரை திருப்பத்தக்கவர்.